ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாவ் மூமெண்ட் தாங்க. என்னடா வாவ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த பூசாரி பாட்டி வந்து ரெண்டு சிலையை கொடுத்துட்டு, மல்லி நீ ஒரு சிலையை வந்து கிழக்கா எடுத்துகிட்டு போய் வை, ஒரு சிலையை வந்து மேற்கால எடுத்துகிட்டு போய் வை, அந்த சிலை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே வந்து ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அது யார் மூலியமாக வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. என்னடா சொல்ல வர, யார் மூலியமாடா வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஒரு பக்கம் வந்து வெண்பா குட்டியை வந்து காணோம், ஒரு பக்கம் வந்து சிலையை வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல வர, என்னடா சொல்கிற வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து சொல்ல வரேன்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, வெண்பா குட்டி வந்து காணாமல் போனதுக்கு வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலை தான். எப்படியோ வந்து அந்த சிலை மூலியமாக தான் வந்து வெண்பா குட்டியும் வந்து கிடைச்சிட்டாங்க, அந்த சிலையும் வந்து ஒன்றாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் யாராச்சும் நம்புவீங்களா? கண்டிப்பாங்க. ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை வந்து தேடி தான் வந்து போயிருக்காங்க. அந்த கடவுளே வந்து அமைச்சிருக்காரு போல், அந்த பொம்மையை வந்து ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா பண்ணிவிடு அப்படின்றதுக்காக குழந்தை மூலிமா வந்து கடவுள் வந்து குழந்தை ரூபத்தில் வந்து வந்திருக்காங்க போல். நம்ம மல்லிக்கு வந்து ஒரே சந்தோஷம், வாவ் என் பொண்ணு மூலியமாகவே வந்து இது வந்து நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு மூலியமாக வந்து நடந்தது. அந்த பூசாரி பாட்டி வந்து ஏதோ வந்து சும்மா விளையாட்டுக்கு தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கடவுள் வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க போல், எப்படியோ வந்து என் பொண்ணு மூலியமாகவே வந்து இதை வந்து நடத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உன்னை எங்கெல்லாம் வந்து தேடுறது, எங்கெல்லாம் வந்து போயிட்டுருக்க நீ, நீ வந்து கோயிலுக்குள்ளே தானே வந்து உன்னை வந்து இருக்க சொன்னேன், நீ வந்து எங்கெங்கே ஊர் சுற்றிட்டு இருக்க, என்ன உன் கையில் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காட்டின உடனே வந்து நம்ம மல்லிக்கும் அன்னபூர்ணி அம்மாக்கும் ஒரே சந்தோஷங்க. ஓ, இதை தேடி தான் நீ வந்து போனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கும் ஒரு சந்தோஷம். எப்படியோ வந்து அது வந்து ரெண்டுமே வந்து அந்த பொம்மை ரெண்டுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வெண்பா கையில் இருக்கும்போது வந்து நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து மல்லி வந்து அங்கங்கே யார் யாருக்குமே தெரியாத இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. அது எப்படியோ வந்து நம்ம வெண்பா கையில் வந்து கிடச்சிருக்குன்னா அது வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த அடங்காத அகிலாண்டேஸ்வரி யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு தான் தகுதியே இல்லைல்ல, அப்போ ஓரமாக வந்து மூடிக்கிட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி அம்மாவையும் வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்குங்க, முதல்ல புள்ள வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இருக்கான்னா அதுக்கு வந்து யார் வந்து காரணம், இவளால் தானே, இவ வந்து ஒழுங்காக வந்து பார்த்துட்டு இருந்தா வெண்பாவை இப்போ வந்து நம்ம வந்து இவ்வளோ வந்து தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து உடனே அந்த இடத்துலயே வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்காக வந்து ட்ரை பண்ணுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அக்கா கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, இவளை இவளே வந்து போயிட்டதுக்கு வந்து அவங்க என்ன வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, அந்த சமயத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு கலசத்துக்கு எல்லாமே வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பொட்டு வைக்கிற டைமில் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கும் அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் வந்து மாற்றி மாற்றி வந்து பொட்டு வந்து நெத்தியில் வந்து வச்சுக்கணும். அந்த பொட்டை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே நம்ம விஜய் வந்து கேட்குறாரு, நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் உடனே குழந்தைக்கு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைய வந்து தேடும்போது தான் நம்ம மல்லி வந்து காணாமல் போய்ட்றாங்க. அதை வந்து தேடிக்கிட்டு தான் இப்படி வந்தால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை வந்து கிடச்சிருக்கு நம்ம வெண்பா குட்டிக்கு. அந்த சிலையை மூலியமாக தான் வந்து சிலையை வந்து வச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி. இது எல்லாமே வந்து லிங்க் பண்ணி பார்க்கும்போது ஏதோ வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு விசேஷம் வந்து இருக்குது. அந்த விசேஷம் வந்து முடியறதுக்குள்ளே வந்து நம்ம மல்லியும் விஜயும் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து இருக்க போகிறாங்க. அவர் வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு இந்த இதிலே. அதுவும் யார் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி மூலிமா தான் வந்து நடக்க போகுது. அதுவும் இந்த கோயிலே தான் வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த ராஜேஸ்வரியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கான பிளானை வந்து நம்ம மல்லி தான் வந்து போடணும். அது எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.